ஒரு வேலைய ஒரு தடவை செஞ்சு வச்சா போதும், ஆனா அது மாசா மாசம் உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு கொடுத்துட்டே இருந்தா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு அப்படி ஒரு ஸ்மார்ட்டான புதுமையான பிசினஸ் பத்தி தான் நம்ம விளக்கமா பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம்.
இந்த கேள்வி வெறும் கனவெல்லாம் இல்லைங்க, இது ஒரு நிஜமான பிசினஸ் வாய்ப்பு. நம்ம தெருமுனையில இருக்கிற சின்ன சின்ன கடைகளுக்கு நாம உதவி செய்யறது மூலமா நமக்காக ஒரு பாசிவ் இன்கம், அதாவது ஒரு நிலையான மாதாந்திர வருமானத்தை உருவாக்க முடியும். அது எப்படின்னு தான் இந்த முழு விளக்கத்திலையும் நாம தெரிஞ்சுக்க போறோம்.
அப்பப்பா, இந்த நம்பரை பாருங்க, 100 பில்லியனுக்கும் அதிகம். போன வருஷம் மட்டும் இந்தியால நடந்த மொத்த UPI டிரான்சாக்ஷன்ஸின் எண்ணிக்கை. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன பெட்டி கடையில இருந்து பெரிய ஷாப்பிங் மால் வரைக்கும் எல்லாருமே இப்போ ஆன்லைன்ல தான் இருக்காங்க. அவங்களுக்கு வர டிஜிட்டல் கஸ்டமர்ஸ சமாளிக்க நிச்சயமா ஒரு உதவி தேவைப்படுது.
இந்த பெரிய டிஜிட்டல் மாற்றம் நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன பிசினஸ்க்கு ஒரு புது தேவையை உருவாக்கியிருக்கு. ஆனா இந்த வாய்ப்பை இன்னும் நிறைய பேர் கவனிக்கவே இல்ல. அதுதாங்க நம்மளோட பிசினஸ் ரகசியம்.
இங்கதான் அசல் பிரச்சனையே ஆரம்பிக்குது. இப்போ ஒரு சின்ன கடைக்காரரை நினைச்சு பாருங்க. அவங்க கடை வேலைய பாப்பாங்களா, இல்ல WhatsApp Facebookல வர்ற நூத்துக்கணக்கான கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டே இருப்பாங்களா? அவங்க பதில் சொல்ல கொஞ்சம் லேட் பண்ணா கூட அந்த கஸ்டமர் அடுத்த கடைக்கு போயிடுவாங்க இல்லையா? இது அவங்களுக்கு ஒரு பெரிய சேல்ஸ் லாஸ்.
இந்த பிரச்சனைக்கு ஒரு அருமையான தீர்வு தான் இந்த AI chatbot. இதை நீங்க வெறும் ஒரு டெக்னாலஜியா பார்க்காதீங்க. அதுக்கு மேல சோர்வே ஆகாத 24 மணி நேரமும் வருஷத்துல 365 நாளும் வேலை செய்யற ஒரு சூப்பர் ஆட்டோமேட்டட் ஊழியர் மாதிரி.
ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒரு கஸ்டமர் கடை எப்போ திறக்கும், இன்னைக்கு என்ன ஆஃபர் இருக்கு, அந்த ப்ராடக்ட் ஸ்டாக் இருக்கான்னு கேட்டா கடை ஓனர் நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாலும் சரி, இந்த சாட்பாட் முழிச்சிருந்து உடனே சரியான பதில சொல்லிடும்.
இதுக்கு முன்னாடி இருந்த அந்த பழைய ரோபோ மாதிரி சாட்பாட்டுக்கும் இப்போ நாம பேசுற இந்த AI சாட்பாட்டுக்கும் மலை அளவு வித்தியாசம் இருக்குங்க. பழைய பாட்ஸ் நாம என்ன சொன்னமோ அதை மட்டும்தான் செய்யும். ஆனா இப்போ இருக்கிற AI chatbots ரொம்பவே ஸ்மார்ட். ஒருத்தர் சந்தோஷமா கேக்குறாங்களா இல்ல கோவமா கேக்குறாங்களான்னு கூட புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி ரொம்ப இயல்பா பேசும். சரி, இப்போ எல்லாருமே ரொம்ப ஆவலா எதிர்பார்க்கிற பகுதிக்கு வருவோம். இந்த பிசினஸ் பண்ண கோடிங் தெரியணுமா, பெரிய டெக்னிக்கல் ஸ்கில்ஸ் ஏதாவது வேணுமான்னு கேட்டா பதில் ஒரு துளி கூட தேவையில்ல. கோடிங் பத்தி எதுவுமே தெரியாத யார் வேணும்னாலும் இந்த பிசினஸ ரொம்ப சுலபமா ஆரம்பிக்கலாம்.
இந்த பிசினஸ் வெறும் மூணே மூணு சிம்பிள் ஸ்டெப்ஸ்ல ஆரம்பிச்சிடலாம். முதல்ல உங்க ஏரியால இருக்கிற கடைகள், ஹோட்டல்ஸ், ஆன்லைன்ல பிசினஸ் பண்றவங்கள கண்டுபிடிங்க. ரெண்டாவதா டிடிஓ, மெனிசாட் மாதிரி ரொம்ப சுலபமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்மை தேர்ந்தெடுங்க. மூணாவதா அந்த கடைக்கு ஏத்த மாதிரி கேள்விகளையும் பதில்களையும் செட் பண்ணி அவங்க வெப்சைட்லயும் Facebook பேஜ்லயும் லைவ் பண்ணிடுங்க. அவ்வளவுதாங்க.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். பணம். இந்த பிசினஸ்ல உண்மையிலேயே எவ்வளவு சம்பாதிக்க முடியும்? எல்லாரும் ஆவலா எதிர்பார்க்கிற கணக்குகளை இப்ப நாம தெளிவா பார்க்கலாம்.
ஒரு கிளையண்ட்க்கு நம்ம எவ்வளவு செலவு பண்ணணும், அவங்க கிட்ட இருந்து மாசா மாசம் நமக்கு எவ்வளவு வருமானம் வரும்? இந்த நேரடியான கேள்விக்கு அடுத்த ஸ்லைட்ல தெளிவான பதில் காத்துக்கிட்டு இருக்கு.
இந்த நம்பர்ஸ கொஞ்சம் நல்லா பாருங்க. சாட்பாட் சாஃப்ட்வேர்க்காக நீங்க மாசம் சுமார் ₹2500 செலவு பண்றீங்க. ஆனா உங்க கிளையண்ட் கிட்ட இருந்து மாசம் ₹8000 வரைக்கும் சார்ஜ் பண்ணலாம். அப்போ உங்க செலவு போக ஒரே ஒரு கிளையண்ட் மூலமா உங்களுக்கு கிடைக்கிற மாதாந்திர நிகர லாபம் ₹5500. நீங்க ஆரம்பத்துல செட் பண்ணி விட்டா போதும், மாசம் மாசம் இந்த பணம் உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்துட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, இது ஒரே ஒரு கிளையண்ட் கிட்ட இருந்து வர வருமானம். அப்போ ஒரு 10 கிளையண்ட் இருந்தா?
இந்த நம்பர்ஸை பார்த்ததும் உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு சின்ன சாம்பிள் தான். இது மாதிரி இன்னும் நிறைய பிசினஸ் வாய்ப்புகளோட ரகசியங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரி வாங்க, கண்டினியூ பண்ணலாம். ஓகே, பிசினஸை எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு பார்த்தாச்சு. ஆனா இதுல ஜெயிக்கிறது எப்படி? மத்தவங்கள விட நீங்க எப்படி தனிச்சு தெரிகிறது? அதுக்கு ஒரு 3 முக்கியமான ரகசியம் இருக்கு. அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன்.
முதல் ரகசியம் இதுதான். சில சமயம் ரொம்ப சிக்கலான கேள்விகளுக்கு பாட்டால பதில் சொல்ல முடியாம போகலாம். அந்த மாதிரி நேரத்துல கஸ்டமர்ஸ் ஒரு உண்மையான மனுஷங்க கிட்ட பேச விரும்புவாங்க. அந்த ஆப்ஷனை நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். இல்லனா கஸ்டமர்ஸ் கடுப்பாகி அந்த பிராண்டை விட்டு விலகி போக வாய்ப்பு இருக்கு.
ரெண்டாவது ரகசியம், உங்க சாட்பாட்டுக்கு ஒரு நல்ல கேரக்டர் கொடுங்க. சும்மா மெஷின் மாதிரி பேசினா யாருக்கு பிடிக்கும்? ஒரு துணிக்கடைனா கொஞ்சம் ஸ்டைலா, ஒரு ஹோட்டல்னா வாங்க வணக்கம்னு பாசமா பேசணும். அப்படி பேசினாதான் கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைக்கும்.
கடைசியா மூணாவது ரகசியம், அந்த சாட்பாட்டோட மெயின் வேலை என்னன்னு முதலையே தெளிவா முடிவு பண்ணணும். அதோட நோக்கம் பொருட்களை விற்கிறது மட்டுமா, இல்ல கஸ்டமர் புகார்களை கேட்கறதுக்கா, இல்ல அப்பாயின்மெண்ட் புக் பண்றதுக்கா? ஒரு குறிக்கோள் இல்லாம செஞ்சா அந்த சாட்பாட் கண்டிப்பா ஃபெயிலியர் தான்.
சுருக்கமா சொல்லணும்னா நாம இப்ப பார்த்த விஷயங்களோட சாராம்சம் இதுதான். டிஜிட்டல் இந்தியாவுல வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. கோடிங் அறிவு இல்லாமலேயே நீங்க இந்த பிசினஸ தைரியமா தொடங்கலாம். ஒரே ஒரு கிளையண்ட் மூலமா கூட நல்ல லாபம் பார்க்க முடியும். நாம சொன்ன சில முக்கியமான ரகசியங்களை பின்பற்றுனா உங்க வெற்றி நிச்சயம்.
இந்த பிசினஸ் ஐடியா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா, இல்ல வேற ஏதாவது சந்தேகம் இருக்கா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் தட்டி விடு.
மறக்காம நம்ம பிசினஸ் ரகசியங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னும் பல அருமையான சக்தி வாய்ந்த பிசினஸ் ஐடியாக்கள் அடங்கிய எங்களோட பிளேலிஸ்டையும் செக் பண்ணி பாருங்க. உங்களுக்கான அடுத்த பெரிய வாய்ப்பு அங்க கூட காத்துக்கிட்டு இருக்கலாம். அடுத்த ஒரு அருமையான விளக்கத்தில் சந்திப்போம்.